மத்தேயு பதினேழு இருபது. அதிலே கடுகளவு விசுவாசம் என்று சொல்லப்பட்ட கடுகளவு விசுவாசம் என்ற அர்த்தம் என்ன? கடுகளவு உறுதியான செயல்படக்கூடிய விசுவாசம் உங்களுக்குள் இருக்குமே ஆனால் எளிதில் இயலாத செய்ய முடியாத காரியங்களையும் அந்த விசுவாசம் செயல்படுத்தும். பெரிய விசுவாசம், அறகுறையான விசுவாசம், இருமனம் நிறைந்த விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. என் விசுவாசத்தை அதிகப்படுத்தும் என்று சொல்லும் போது சொன்னார், அதிகப்படுத்த தேவையே இல்லை, உனக்கு இவ்வளவு போல விசுவாசம் இருக்கா போதும். ஆனா அந்த விசுவாசத்துல உறுதி வேணும். அந்த விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கணும்? செயல்படுத்தக்கூடியதா இருக்கணும். எப்படி செயல்படுத்தக்கூடியதா இருக்கும்? தானியேலுக்கு தெரியும், மூன்று வேளை நான் ஜெபிக்கும் போது என்ன சிங்க குகைகளை போடுவார்கள் என்று. ஆனால் அந்த விசுவாசம் செயல்படக்கூடிய உறுதியான விசுவாசமா இருந்துச்சு. நான் விசுவாசிக்கக்கூடியவரும் நான் ஜெபிக்கக்கூடியவரும் இன்னார் என்று எனக்கு தெரியும். அவருக்கு சித்தமானால் சிங்கத்தின் வாய்களை அவர் கட்டுவார், அங்கேயும் நான் சுகமாயிருப்பேன் என்று அவருக்கு தெரியும். அக்கினி சூளை இன்னும் அதிகமாக சூடாக்குறால் சூடாக்கி கொண்டு கவலை இல்லை, என் தேவன் யார் என்று எனக்கு தெரியும். இந்த ரோமம் வரைக்கும் அங்க என்ன செய்யாது, பஸ்பமாக. சரி, அந்த துணியை ஸ்மெல் பண்ணி பார்த்தா அந்த தீயினுடைய வெக்கையே இருக்காது. அதான் விசுவாசம். அந்த விசுவாச வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்குதா என்று பாருங்க. சிறிதளவு ஆனால் உறுதியான செயல்படக்கூடியது. இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லு, யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசிங்க. பெரிய மதில்களை உடையதான ஒரு நகரம். மதில்கள் என்று சொல்லும் போது வீடுகள் மேலே இருக்கக்கூடியதான பெரிய அகலமான வீதியான சுவர்கள். இங்கே தேவன் ஒன்று சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, ஆறு நாள் ஒருக்கா சுத்தி வந்துருங்க, ஏழாவது நாள் நீங்க ஒரே இடத்தை ஏழு நேரம் சுத்தி வந்துருங்க, அந்த செவுரு இடிஞ்சு போகணும். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. செவுரு இடிஞ்சு விழணும்னா அதுக்கு நிலநடுக்கம் தேவை, பூமி அதிர்ச்சி தேவை, ஏதாவது தேவை. இங்க என்ன சொல்றார்? சுத்தி மட்டும் வாங்க என்று சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்களையும் நடத்தி போனதான யோசுவாவும் சற்றும் சந்தேகப்படல. தேவன் சொன்னார், அவர் செயல்படுத்துவார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லிவிட்டார். வாசிங்க
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள்.
பாருங்க, ஏழு நாள் கேப்புக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, உன் கையில கொடுத்துட்டேன். அதை விசுவாசித்தார். ஆபிரகாம் கிட்ட சொன்னார், கடற்கரை மணலை போல நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அவருக்கு வாழ்க்கையில காணவே இல்லை, ஆனா நம்பினார், அது நீதியாக எண்ணப்பட்டது. ம்
ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்துக் கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனியிடும் போது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கை இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். அந்தபடியே நூனின் குமாரனாகிய யோசுவா ஆசாரியரை அழைத்து, உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போங்கள். தொனிக்கும் ஏழு எக்காளங்களையும் ஏழு ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக பிடித்துக் கொண்டு போக கடவர்கள் என்று சொல்லி,
போதும். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் முப்பது வசனம் வாசிங்க.
விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தில் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது.
பாருங்க, சுற்றி வாருங்கள் என்று சொன்னார். அதை சற்றும் கேள்வி கேட்கவில்லை, அப்படியே செய்தார்கள். அந்த மதில் அப்படியே இடிந்து விழுந்தது. பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். எகிப்திலே அந்த மனுஷன் இருக்கிறார். எகிப்திலே எல்லாருமே வந்து விட்டார்கள், அவரோடு கூட இருக்கிறார்கள். சொல்லுகிறார், நீங்கள் கானான் தேசத்திற்கு போகும்போது என்ன செய்ய வேண்டுமாம்? என் எலும்பு துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று உயிரோடு இருக்கும்போது சொல்லுகிறார். காரணம் என்ன? அந்த மனுஷனுக்கு அதிகமான விசுவாசம் இருந்தது. நாங்கள் எகிப்திலே இருக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் கானான் தேசத்திற்கு போக அழைக்கப்பட்டவர்கள். நிச்சயமாக என் தலைமுறையில் இல்லாவிட்டாலும் அவர்கள் பிறகாவது கானான் தேசத்திற்கு போவார்கள் என்றுதான் நிச்சயம் இருந்தது. நானூறு வருஷம் கழிந்து அது அப்படியே நிறைவேறி அந்த மனுஷனிடத்தில் இருந்த விசுவாசம் உங்களிடத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். காண்கிற ஜனங்களை நம்புகிறோம், காணாத தேவன் மீது விசுவாசம் இல்லை. நெருக்கடியான சூழ்நிலை அவரை விசுவாசித்து வாழ்க்கை முன்னோக்கி போகக்கூடியவர்களாக இல்லை. பரம கானானை விசுவாசித்து அதற்காக தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு பாவமில்லாத வாழ்க்கை வாழக்கூடிய ஜீவியுடையவர்களாக இருக்கிறீர்களா என்றால் அதுவும் இல்லை.